Vinayaga Builders and City Developers YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு முறை நான் வந்து உங்களை இந்த சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தொடர்ந்து நிலம் சார்ந்த வீடியோக்களாக பதிவிட்டு வரோம். நம்ம சேனல் மூலமாக பார்த்துட்டு எத்தனையோ வாடிக்கையாளர்கள் வந்து வீட்டு மனைகளை புக் பண்ணியிருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரூபாய் கூட கமிஷன் வாங்காமல் பண்ணி கொடுத்துருக்கோம். என்ன ஒரு காரணம்னா இது கம்பெனியோட டேரக்ட் சேலுங்க. டேரெக்டாக நீங்கள் கம்பெனியோடய உட்காந்து பேசுகிறதுனால இடையில மீடியேட்டரோ ப்ரோக்கரோ யாரும் இல்லாத காரணத்தினால கமிஷன் யாருமே யாருக்கும் தர வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ வந்து ஹைவே ஸ்ட்ரெச்சில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியமான பட்ஜெட்டில் ஒரு இடம் இருந்தால் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்காகவே தேடி நம்ம இந்த இடத்த வந்து போஸ்ட் பண்ணுறோம். இந்த இடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயோத்தியாப்பட்டினம் டு அரூர் தேசிய நெடுஞ்சாலையில் வலசியூர் ARRS ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயே இந்த வீட்டு மனை வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டு மனை DTCP ரேராக அப்ரூவல் இருக்குது. 30 இயர்ஸ்க்கான லீகல் டாக்குமெண்ட் கொடுத்துட்றோம். 70% பேங்க் லோன் வாங்கி கொடுத்துட்றோம். தார் ரோடு, ட்ரைனேஜ், EB கம்பம், ஸ்ட்ரீட் லைட்டு, compound walls, security service, என்ட்ரன்ஸில் கேட்டு, பைப்லைன் கனெக்ஷன், ஸ்ட்ரீட் லைட் அப்படின்னு அனைத்து வசதிகளோட இந்த வீட்டு மனையை மிக பிரம்மாண்டமாக நம்ம வந்து வடிவமைச்சிருக்கோம். இந்த வீட்டு மனை வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அரூர் நெடுஞ்சாலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 வழிச்சாலையாக இருக்குது. இது 4 வழிச்சாலையாக வந்து மாறுறதுக்கான அப்ரூவல் வந்து வந்தாச்சுங்க. ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. 4 வழிச்சாலையாக இங்கே மாறும் பட்சத்தில் இந்த விலை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே 2 மடங்காக மாறுறதுக்கான வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்குது. அதனால் தாமதப்படுத்தாமல் உடனே அழைத்து பேசுங்க. மீண்டும் இதே போல் நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.